அருமையான இந்த மலைவள பாதையில், நடக்கிற சிறப்பான இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கிற இந்த மண்ணை நேசிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுகிறேன். அனைவருடைய பெயரையும் சொன்னால் அதில் யாராவது ஒரு பெயர் விடுபட்டு விடும். எனவே அவர்களே அவர்களே என்று சொல்கிற அறிஞர் அண்ணாவின் மரபை நான் மீறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த மலைவள பாதையில் இந்த மலையும் இந்த அழகும் இந்த மலை சார்ந்திருக்கிற இந்த மண்ணுக்கு இந்த மலைவள பாதையில் தான் இறைவனை வழிபட்டு வருகிற பல்லாயிரக்கணக்கான மக்களும் வந்து செல்கிற பாதை இந்த மலைவள பாதை. இந்த மலைவள பாதையில் தான் இறை மறுப்பாளர்கள் என்று கருதப்படுகிற சித்தர்களும் இங்கே இருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் கூட ஒரு சித்தர் இங்கிருந்து வான் நோக்கி சென்ற மாதிரி ஒரு காணொலி இருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை இல்லை என்று எனக்கு தெரியாது. ஆனால் அண்ணாமலையாரை வழிபட மறுப்பவர்களும் இந்த மண்ணை, இந்த மலையை, இந்த அழகை நேசிக்கிற மண் இந்த மண். நீங்கள் இந்த மலையை சுற்றி வருகிற பொழுது இந்த திருவண்ணாமலை இந்த இடத்துல இந்த கிரிவலம் எல்லாம் கிரிவலம்ட்டாங்க, எனக்கே வந்துருச்சு மலைவளம், அழகா இருக்குல்ல மலைவளம். அந்த கிரிவலம் நம்ம உண்மையிலே நம்ம ஊரை சொன்ன கிரிவலம் எப்படும் எல்லாமே அவங்க வந்து சொல்றாங்க. இங்க போனோம் பூதநாராயண கும்பிட்டோம், இங்க போனோம், அங்க போனோம், அங்க போனோம், ஒன்பது லிங்கத்தை எப்படியோ எல்லாம் ஆளாள் யூடியூப். தயவு செஞ்சு இந்த மண்ணை யூடியூப்பும் திருவண்ணாமலை தயவு செஞ்சு யூடியூப் போறது நிறுத்தினாவே நம்ம ஊரை நம்ம காப்பாத்திடலாம். இந்த மாதிரி இந்த ஊரை போட்டுட்டு எல்லாமே சொல்லுவான் இந்த ஜோசியர், நீங்கள் மலையை சுற்றி இருக்கிற இந்த யாராவது எல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மகான்களை ரொம்ப பேர் சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து நீங்க காவிய ஆடைகள் கொடுங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுங்க, கொட்டி கிடக்குது சாப்பாடு அவங்களுக்கு போடுங்க. நான் சொல்றேங்க, கொரோனாக்கு பிறகு உலகம் மாறி போச்சு. உலகம் முழுவதும் கொரோனாக்கு முன்னால் இருந்த மிடில் கிளாஸ், நடுத்தர வர்க்கம் என்பது இல்லை. இப்ப நடுத்தர வர்க்கம் கீழே இறங்கி விட்டது. எல்லோரும் ஒரு தனியார் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் எல்லாம் இதற்கு முன்னால் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 3000 இருந்தது, இப்போது 5000 இருக்கிறது. யாராவது தயவுசெய்து ஆந்திரால கிளப்பிவிட்ட சாமியாரா இருந்தாலும் எந்த சாமியாரா இருந்தாலும் நான் சொல்றேன், யாராவது உங்களுக்கு ஒரு இந்த மண்ணில் உங்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு உடனடியாக மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா லிங்கத்தும் போவாங்க. பார்த்தா யமலிங்கம்னு ஒண்ணு இருக்காங்க, போக மாட்டான் யாருக்கும். யாருன்னா போறானா போக மாட்டான் யமலிங்கம். ஏன்னா எல்லோருக்கும் இருக்கு. ஆனா சில பேர் ஈசா லிங்கத்துக்கு போவாங்க, யமலிங்கத்துக்கு போக மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல உங்களுக்கு இந்த நான் யூடியூப் யாரா பாக்குறேன் கூட சொல்லுங்க, யூடியூப் பார்க்கிற யூடியூப்ல தரங்களை போடுகிற அந்த நண்பர்களுக்கு சொல்வேன், திருவண்ணாமலையில் இருக்கிற பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுடைய துயரங்கள். இப்பொழுது கூட சமீபத்தில் ஒரு பெண் குழந்தை அந்த பருவம் அடைந்தவுடன் அந்த சிறுமியை கொண்டு வந்து வெளியில் நிறுத்திய ஒரு மிக மிக மோசமான காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குற்றவாளியாக நாமும் இருக்கிற இந்த காலகட்டத்தில், இந்த சூழலில் யாராவது ஜோசியம் சொன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்க சொன்ன ஜோசிக்காரங்க சொல்றேன், நீங்க கேர்ள்ஸ் ஸ்கூல்ல 5000 பிள்ளைங்க இருக்கு, டாய்லெட் 10 டாய்லெட் தான் இருக்கு. நிறைய பெண் பிள்ளைகள் மூக்கை பிடித்து கொண்டு கழிவறைக்கு செல்லாமல் அதனை தேக்கி வைத்துக் கொண்டு அந்த பிள்ளைகள் வந்து கிட்னி ஸ்டோன் அதிகமா இருக்கிற ஊர் நம்ம ஊர். நிறைய பார்த்தீங்கன்னா மேட்டா இது ஒரு ஹாஸ்பிட்டல் தான் அந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. சிறுநீரக கற்கள் அதிகமாக இருக்குது, தருமபுரத்தில் தண்ணி இல்லை அந்த ஊர் நினைக்காதீங்க, இந்த ஊர் தான் அதிகமான ஊர். அதனால யாராவது ஜோசிக்காரங்க இருந்தா தயவு செய்து யூடியூப்ல இருக்கிறவங்க இந்த மண்ணில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, எங்கள் ஏழை பிள்ளைகளுக்கு, நடுத்தர குடும்பங்களில் இருந்து அவங்க கூட சொல்லுவாங்க, சில பேர் ஆசிரியர்கள் பார்த்துருக்காங்க, எங்க ரெஸ்ட் ரூம் இருக்கான்னு கேட்பான். ஏன்னா அவனுடைய பள்ளியில் ரெஸ்ட் ரூம் இருக்கும். அந்த ரெஸ்ட் ரூம் வந்து அவன் படித்த பள்ளியில் ரெஸ்ட் ரூம் இருக்கும். ரெஸ்ட் ரூம் இல்லை. அந்த பெண் பிள்ளைகள் மூக்கை பிடித்து கொண்டு அந்த இடத்துல வந்து கழிவறைக்கு போக அந்த குழந்தை தண்ணி குடிக்கிறது இல்லை. அந்த குழந்தைங்க தண்ணி பாட்டில தண்ணி எடுத்துட்டு போறாங்க, ஆனால் அந்த பிள்ளைகள் தண்ணீர் குடிப்பதில்லை. எனவே பெண் பிள்ளைகளுடைய துயரத்தை போக்கக்கூடிய வகையில் நீ என்ன பண்ற, நீ பேசுற, நீ என்ன யோக்கியமான என்னை நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் சென்னை சட்டக்கல்லூரியாக இருந்து அந்த அம்பேத்கர் சட்டக்கல்லூரியாக மாற்றப்பட்ட எங்களுடைய அந்த கல்லூரியில் நடந்த மாணவர் சந்திப்பில் கூட நான் அதான் பேசினேன். அவர்களும் வந்து நிறைய வெள்ளத்துக்கு ஏதாவது நிவாரணம் கொடுப்பாங்க. நான் சொன்னேன், எங்கள் மண்ணை சார்ந்த பெண் பிள்ளைகள் இப்படி இருக்காங்க, அவங்களுக்கான துயரங்களை போக்க வேண்டும் ஒரு பொது காசு எடுத்து கொடுத்துருக்காங்க என்கிட்ட, அது பத்தாது. ஆனால் இந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னா தயவு செஞ்சு இங்க இருக்கிற அந்த இவங்களுக்கு இந்த எந்த ஆடை வாங்கி தர்றது அந்த ஆடெல்லாம் வாங்கி தராதீங்க. அதே மாதிரி நீங்க மரமும் வைக்க நினைக்காதீங்க. எந்த மரமும் தேவையில்லாத மரத்தை நீங்க இந்த மலையை பார்த்தால், ஒரு முறை கூட ஒருத்தர் பேசிட்டு இருந்தார், இந்த மலையை பார்த்தால் ரத்தக்கல். நீங்க முன்ன இருந்து பார்க்காதீங்க மலையை. இந்த மலையை இந்த நல்லவன் பாளையம் பக்கம், செங்கம் சாலை பக்கம் போய் இந்த மலையை நீங்கள் பார்த்தால் மலையை பார்த்து கண்ணீர் வருகிறது. மலை விளந்து போய் இருக்கிற இந்த மலை இருக்குமா? அணைந்து போன எரிமலை அந்த மலையை காப்பாற்ற வேண்டாமா? காப்பாற்ற வேணா ஐஐடியில இருக்கிறவங்க வந்து இந்த மலையை ஆய்வு செஞ்சு சொல்ல முடியாது. பொறியியல் வல்லுநர்கள் இந்த மலையை சீர் செய்ய, மகன் கூட கேட்பான், அப்ப அந்த மலை ஏதாவது சீர் செய்யணும். மலை இயற்கை அப்படிதான், இயற்கை தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்ளும். அந்த மண்ணை, அந்த மலையை இயற்கை இப்பயே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பிளந்து போய் இருக்கிற அந்த இடங்கள்லாம் இப்போ எல்லாம் தடிமனாயிடுச்சு. நீங்க தீபம் ஈட்டுகிற அந்த தோழர்கள் செல்கிற போது பாத்தீங்கன்னா அப்படியே உள்ள கால் உள்ள புதஞ்சு போயிடும். எனவே நீங்க அண்ணாமலையாரை வழிபடுங்கள். எல்லாம் வாங்க, ஆந்திரால இருந்து வாங்க, கர்நாடகால இருந்து வாங்க, எங்கிருந்து வந்தாலும் சரி, வந்து வந்து இவங்களுக்கு எல்லாம் அந்த யோகிகளுக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்களுக்கு தயவு செய்து சாப்பாடு இங்க நம்ம இது பண்றோம் ரைட்டு, சாப்பாடு போட்டு போட்டு அவங்களுக்கு வந்து அதை வச்சுக்கிட்டு அவங்க ஒன்றும் பண்ண முடியல.
இது இப்படி ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. அதனால ஏதாவது நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் கூட்டம் இப்போ ஆந்திராவில கூட இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தனியாக ட்ரெயின் விடலாம். ஏன்னா மத்திய அரசுல அவங்க இணைஞ்சிருக்காங்க. நிறைய ரயில்கள் வரணும். இந்த ஊருக்கு ரயில் இல்லை, எதுவும் இல்லை. சகோதரர் கார்த்திகன் சில ஆண்டுகளுக்கு முன்னால் கூட ஒரு தளத்துல ஒரு இணையதளத்துல ஒரு செய்தி போட்டு விட்டாங்க. பாத்தீங்கன்னா நீங்க கோபுரங்களுக்கு மேல வந்து லேசர் லைட் போடுற ஒரு விஷயம் வந்தப்ப அப்போ வந்து சகோதரர் சீனி கார்த்திகேயன் அவர்களும் நாங்கள் சார்ந்திருக்கிற அமைப்பு எல்லாம் சேர்ந்து போய் அது ஒரு பெரிய உச்ச நடிகர் தான் எல்லாம் லேசர் லைட் போடுறோன்னு. அப்புறம் அந்த பறவைகள் உட்கார்ந்து தம்பி சல்மானுக்கு முன்னாடி முடிச்சிருங்க, சல்மானுக்கு முன்னாடி அந்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா பறவைகளை அப்பொழுதே நாங்கள் நேசிக்க ஆரம்பிச்சோம். செம்போத்துனா அப்ப உண்மையா எனக்கு தெரியாது. மலை மேல இருக்க செம்போத்து, மலை மேல் குரங்குகள் அமர்ந்து கொண்டிருக்காங்க அந்த எல்லா கோபுரத்துலையும் எல்லா இடத்துலையும் லேசர் லைட் போட்டோம்னா திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த கோபுரங்கள் எல்லாமே சுண்ணாம்பு கோபுரங்கள். அந்த சுண்ணாம்பு கோபுரங்கள்ல பகல்ல வந்து இந்த மாதிரி வெப்பத்தில் விரிவடையும், இரவில் சுருங்கும். சுருங்குற போது லேசர் லைட்டை போட்டு அடிச்சா கோபுரம் போயிடும். அப்பதான் காளகஸ்தி கோபுரம் இடிஞ்சு விழுந்திருக்கிற நேரம். திருவண்ணாமலை மலையை சுற்றி மலைவள பாதையை சுற்றி பல்லாயிரக்கணக்கில் போர் போட்டுட்டே இருக்கீங்க. ஏன் மலை சரியாது? அந்த மலை மேல போய் விதை வந்து எங்களுக்கே தெரியாம தூவிட்டு வந்துட்டோம். மேல மேல ஆர்கிட் பூவுக்கும் திருவண்ணாமலைக்கு என்ன மஞ்சள் முள்ளு தான் மேல வைக்கணும். அவன் ஜோசிக்காரன் அவன் சொல்லி மஞ்சள் முள்ளு கொடுத்தனா அவனுக்கு நல்லதுதான்ட்டான். பூரா மஞ்சள் முள்ளு கொடுத்துட்டு ஆலமரத்தையும் அரச மரத்தையும் மேல விட்டு மண்ணு சரியாம என்ன பண்ணும்? ஆணிவேர் இருக்கிற மரங்கள் மேல இருக்கு. இந்த பாருங்க, ஐஐடி ப்ரொஃபஸருக்கு தெரியாது. மேல நெல்லி மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும். ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். எவ்வளவு ஒரு பார்த்தா அந்த வேர்களை அணைத்து சண்முக காலேஜ் பக்கத்துல பாத்தீங்கன்னா பார்க்கலாம். நீங்க ஒரு மரங்கள் எல்லா மரமும் சாஞ்சு போச்சு, வேப்பமரம் சாயல. நண்பர் பாஸ்கர் தான் அதை பதிவு பண்ணாரு. பாத்தீங்கன்னா அது அணைத்து கொண்டு அந்த மண் அரிப்பை தடுக்கிற மரம் தான் வேப்ப மரம். வேப்ப மரம் அப்படி தடுத்துரும். ஏற்கனவே நான் சொன்ன விஷயம் தான். ஸ்ரீரங்கத்தை கூட ஒரே ஒரு ஒற்றை வேப்ப மரம் தான் காப்பாத்துச்சு. எனவே இந்த மண்ணை சார்ந்த மரங்களை நம்ம நடுறதுக்கான முயற்சிகளை இந்த தமிழ்ச்சங்கங்கள் செய்ய வேண்டும். எனவே இதே மாதிரி இந்த ஏன்னா அரசியலா போயிடக்கூடாது. எனவே இந்த மண்ணை நேசிக்கிற நாம், யூடியூப்ல போடுற அதை பார்க்கிற நாம், ஏதோ இந்த மண்ணுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் மலையில பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் குளுமையா இருக்கும். உங்களுக்கு 2 கிலோமீட்டர் மட்டும் குளுமையா இருக்கும். அதனால இங்க இருந்து போய் அந்த பசுமை தீர்ப்பாயத்தில் போய் சொல்லி இந்த இந்த பார்த்தீங்கன்னா மூலிகைகள் 3000 மூலிகைகள் இருக்குன்றாங்க. எல்லாமே இப்போ மலையை விரிவுபடுத்துகிற முயற்சிகள் நடக்கிறது. மரங்கள் முக்கியம், மூலிகைகளும் முக்கியம் என்று அந்த மூலிகைகளை சார்ந்து வாழ்கிற மரநாய் இருக்கு, தேவாங்க இருக்கு, பல்வேறு பறவைகள், பல்வேறு விலங்குகள், மலைப்பாம்பு இருக்கு. எல்லாம் போனீங்கன்னா காட்டுல போனா மண்ணூர்பட்ட ரோட்ல போய் அந்த காட்டுல தான் கண்ணமட காட்டுல போய் தான் குடிக்கிறான். குடிச்சு பாட்டில் உடச்சு போறோம். மலைப்பாம்பு தாண்டி போவோம். அது ஒரு உயிரினம் இல்லையா, ஒரு விலங்கு இல்லையா? எனவே நம்ம காடுகளை நேசிப்பதற்கு மரம் நட்டா போதாது, மரங்களை நட்டா அந்த காடுகளை அப்படியே விட்டுருங்க, காடுகள் அப்படியே வளர்ந்து நம்மையும் பாதுகாக்கும் என்று சொல்லி இந்த இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். மகிழம் தமிழ்ச்சங்கம் புழுதி அமைப்பு நடத்துகிற இந்த இயற்கையை பாதுகாக்கிற இப்படிப்பட்ட நிகழ்வுகள் சிறப்பாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.